விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொளி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றேன். ஆசிய கிண்ண போட்டிகள் இடம்பெற்று வருகின்றன. 17வது ஆசிய கிண்ண போட்டிகள் ஐக்கிய அரபு அமீரகத்திலே இடம்பெற்று வருகின்றன. 8 அணிகளுக்கு இடையிலான போட்டிகள், 2 குழுக்கள், ஒவ்வொரு குழுவிலும் 4 4 அணிகள் என்று சொல்லி போட்டிகள் இடம்பெறுகின்றன. 8 தடவைகள் இந்தியாவும், 6 தடவைகள் இலங்கையும், 2 தடவைகள் Pakistan உம் ஆசிய கிண்ணத்தை தனதாக்கி இருக்கும் நிலையில் இம்முறை 17வது ஆசிய கிண்ணத்தை யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம். ஏற்கனவே இந்திய Pakistan அணிகளுக்கிடையில், இந்திய Pakistan நாடுகளுக்கிடையில் அந்த அரசாங்கங்கள் கடைபிடித்து வருகின்ற கொள்கைகள் காரணமாக 2 நாடுகளும் கிட்டத்தட்ட யுத்தத்துக்கு சமமான ஒரு நிலைமையை தான் கடைபிடித்தன. இன்று டொஸ்ஸிலே எந்த ஒரு வீரரும் அணித்தலைவர்கள் கைலாகு கொடுக்கவில்லை, போட்டிக்கு பின்னரும் கைலாகு கொடுக்கவில்லை. இப்படியான பல விஷயங்கள் நடந்திருக்கின்றன. 18 ஆண்டுகளுக்கு பின்னர் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இல்லாத ஒரு இந்திய அணி Pakistan ஐ எதிர்கொண்டிருக்கிறது. டிக்கெட்டுகள் முற்று முழுதாக விற்று தீரவில்லை என்று சொல்லிய கதைகள் வந்திருந்தன. Pakistan இல் போட்டிகள் ஒளிபரப்பப்படாது சில சேனல்களிலே என்ற விஷயங்கள் எல்லாம் வந்திருந்தன. இப்படி பல எதிர்பார்ப்புகளும் பல சம்பவங்களும் இந்த போட்டி தொடர்பில் இடம்பெற்றிருந்தன, எதிர்பார்ப்புகளையும் ஏற்படுத்தியிருந்தன. அப்படி இருக்க இந்த போட்டி இன்று நிறைவுக்கு வந்திருக்கிறது. India ஒரு ஒன் சைட் கேமாகத்தான் இந்த போட்டி இருந்தது. 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே ஒரு இலகுவான வெற்றியை தனதாக்கி இருக்கிறது. Cricket டை பொறுத்தவரையில் இந்திய Pakistan அணிகள் விளையாடுகின்ற ஆட்டங்கள் எப்பயும் அப்ஸ் அண்ட் டவுன் ஆக இருக்கும், ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஆட்டங்களாக இருக்கும். 2020 Cricket என்பது அப்படித்தான். ஒரு கட்டத்தில் அணி மிகப்பெரிய அளவிலே இருக்கும், திடீரென்று பார்த்தால் எதிரணி எழுந்து வந்துவிடும். ஆனால் இந்த ஆட்டத்திலேயே ஒரு உப்புச்சப்பில்லாத ஆட்டமாக இந்திய Pakistan ஆட்டம் நிறைவுக்கு வந்திருக்கிறது என்பதுதான் ரசிகர்களை பொறுத்தவரையில் கவலைக்குரிய விஷயம். இந்திய Pakistan அணிகள் விளையாடுகின்ற ஆட்டம் என்றால் அது இறுதி வரைக்கும் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது, விறுவிறுப்புக்கு குறைவில்லாத ஆட்டங்களாகத்தான் அந்த ஆட்டங்கள் இருக்கும். ஆனால் இந்த ஆட்டம் சல்மான் அலி அகா தலைமையிலான Pakistan அணி ஒட்டு மொத்தமாக சோடி போயிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஷஹின் ஷா அஃப்ரிடி எப்போதும் ஃபயரை காண்பிக்கின்ற ஒரு வீரர், என்றும் கூட பந்து வீச்சு அவ்வளவு பெரிதாக அவருக்கு எடுபடவில்லை என்று சொன்னாலும் அற்புதமான சிக்சர்களை இன்றைய நாளில் இவர் விளாசி இருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. மொத்தம் 4 சிக்சர்களை இவர் விளாசி இருந்தார். இவர் அவ்வாறு அதிரடியாக துடுப்படுத்த ஆடியதன் மூலமாகத்தான் Pakistan அணியால் ஒரு கௌரவமான ஒரு ஓட்டு எண்ணிக்கையை பெறக்கூடியதாக இருந்தது என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. பாபர் அசாம், ரிஸ்வான் ஸ்ட்ரைக் ரேட் காணாது 2020களுக்கு ஏற்ற வீரர்கள் இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் அவர்களை விட ஒரு மோசமான அணிதான் என்று விளையாடி இருக்கிறது என்பது Pakistan ரசிகர்களுக்கு வருத்தமானது. ஹர்ஷா போக்லே போன்ற நேர்மையான கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள் கூட ஒரு விஷயத்தை சொல்லி இருந்தார்கள். இது ஆசிய கிண்ணத்துக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற Pakistan ஒரு தரமான தேர்வு என்று சொல்லி ஹர்ஷா போகல் உள்ளிட்டவர்கள் சொல்லி இருந்தார்கள். அஃப்ரிடி சொல்லி இருந்தார். இந்த அணியை வைத்துக் கொண்டு ஆசிய கிண்ணத்தை வெல்லவில்லை என்று சொன்னால் நொண்டி சாட்டுக்கள் சொல்ல முடியாது என்கின்ற விதமான கருத்துக்கள் அவரிடம் இருந்து வந்திருந்தன. சாயிம் ஆயுப் பூம்ராவினுடைய பந்து வீச்சிலே 6 சிக்சர்களை விளாசுவார்கள் என்று சொல்லி தன்வீர் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் வீரர் சொல்லி இருந்தார். இப்படி எதிரும் புதிருமான பல கருத்துக்கள் வந்திருந்த நிலையில் ஒரு ஒன் சைடு கேமாக இந்த ஆட்டம் இன்று நிறைவுக்கு வந்திருக்கிறது. நாணய சுழற்சியின் போது இரண்டு அணிகளும் கைலாகு கொடுக்கவில்லை என்பது சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். நாணய சுழற்சியிலே Pakistan அணி தலைவர் வெற்றி பெற்றிருந்தார். முதலில் துடுப்படுத்தாடுகின்ற விருப்பை வெளியிட்டிருந்தார். முதல் பந்து வீச்சிலேயே ஹார்திக் பாண்டியா விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். அமெரிக்காவுக்கு எதிராக 2024 ஹர்ஷ்தீப் சிங் இவ்வாறு முதல் பந்திலேயே T20 போட்டிகளிலே விக்கெட்டுகளை வீழ்த்தியதற்கு பின்னர் இந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. சாயிம் அயூப் அவர்களுடைய நம்பகமான ஆட்டக்காரர், எதிர்காலத்துக்கான ஒரு வீரர். ஆனால் அடுத்தடுத்து இரண்டு ஆட்டங்களிலும் கோல்டன் டக் முறை மூலமாக ஆட்டமிழந்தார். 2 விக்கெட்டுகள் விரைவாகவே சரிக்கப்பட்டன. ஆரம்ப 2 விக்கெட்டுகள், ஒரு பக்கம் ஹார்திக் பாண்டியா, ஒரு பக்கம் பூம்ரா என்று சொல்லி 2 விக்கெட்டுகளை அடுத்தடுத்த ஓவர்களிலே வீழ்த்தினார்கள். நேற்று எப்படி இலங்கையினுடைய பந்து வீச்சாளர்கள் வீழ்த்தினார்களோ அதற்கு கிட்டத்தட்ட ஒப்பானதாகத்தான் இன்றைய நிகழ்வும் இருந்தது. எதிர்பார்க்கப்பட்ட வீரர்கள் சாயிம் அயூப், முகமது ஹாரிஸ் ஆகியோர் ஆட்டமிழந்திருந்தார்கள். அஸ்வின் சொல்லி இருந்தார், சாயிம் அயூப் மற்றும் முகமது ஹாரிஸ் ஆகியோர் சிறப்பாக ஆடுவார்களாக இருந்தால் India வெல்வது கடினம் என்று சொல்லியிருந்தார். அதற்கேற்ற விதத்தில் விரைவாகவே இவர்கள் இருவரையும் இந்திய பந்து வீச்சாளர்கள் ஆட்டமிழக்க செய்திருந்தார்கள். சாயிம் அயூப் கோல்டன் டக், அதே போன்று முகமது ஹாரிஸ் 3 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். ஒரு தேவையில்லாத ஒரு ஷாட், அந்த Pakistan வீரர்களுடைய ஷாட் செலெக்ஷனை நாங்கள் இன்று பார்ப்போமாக இருந்தால் இவர்கள் கேட்சிங் பிராக்டிஸ் கொடுப்பது போன்று அவர்களுடைய ஷாட் செலெக்ஷன் இருந்தது. இதன் காரணத்தால் இலகுவான பிடியெடுப்புகள் டாப் பேஜ் முறை மூலமாக எல்லாம் இவர்கள் ஆட்டமிழந்திருந்தார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மோசமான துடுப்பாட்ட தேர்வுகளும் இன்றைய தோல்விக்கு பிரதான காரணம். 127 ஓட்டங்களை Pakistan பெற்றது. ஜப்சதா ஃபர்ஹான் 40 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். 3 சிக்சர்கள், அதுவும் பூம்ராவிற்கு 2 சிக்சர்களை விளாசி இருந்தார். அக்சார் பட்டேலுக்கு ஒரு சிக்சர். அவருடைய சிக்சர்கள் பிரமாதமாக இருந்தன, பார்த்து ரசிக்கக்கூடியதாக இருந்தது. Pakistan சார்பிலே பூம்ராவுக்கு எதிராக சிக்சர்களை விளாசிய முதல் வீரர் என்கின்ற பெருமையையும் இவர் பெற்றிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் பூம்ராவிற்கு T20 Cricket இலே 2 சிக்சர்களை விளாசிய வீரர்களை விரல் விட்டு எண்ணிக்கொள்ளலாம். அந்த பட்டியலிலும் கூட இவர் வந்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. Elton Chigumbura, Lendl Simmons, Martin Guptill, Cameron Green ஆகியோர் வரிசையில் இப்போது 3 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரே ஓவரில், அதாவது மன்னிக்கவும், ஒரு போட்டியில் 2 சிக்சர்களை பூம்ராவிற்காக விளாசிய 5வது வீரராக சஹிப்சடா ஃபர்ஹான் விளங்குகிறார். 40 ஓட்டங்கள் பிரமாதமாக ஆடினார். முதல் 2 விக்கெட்டுகளும் விரைவாகவே வீழ்த்தப்பட்டிருந்தாலும் கூட அவருடைய இன்னிங்ஸ் பார்த்து ரசிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் குல்தீப் ஜாதவ் மிகச்சிறப்பாக அவரை ஆட்டமிழக்க செய்திருந்தார். ஃபக்கார் ஜமான் மற்றும் ஃபர்ஹான் ஆகியோருக்கு இடையிலான இணைப்பாட்டம் ஒரு கவுண்டர் அட்டாக் முறை மூலமாக இவர்கள் ஆடிக்கொண்டிருந்தார்கள். விரைவாக 2 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டது. 6 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டாலும் அவர்கள் அதிரடியை கையில் எடுத்திருந்தார்கள். ஆனால் ஃபக்கார் ஜமானும் அக்சார் பட்டேலுடைய பந்து வீச்சிலே ஆட்டமிழந்தார். சல்மான் அலி அகா ஸ்ட்ரைக் ரேட் 25, 12 பந்துகளில் அணித்தலைவர் 3 ஓட்டங்கள் மட்டுமே. ஹசன் நவாஸ் 5, முகமது நவாஸ் 0, ஃபாஹிம் அஷ்ரப் 11. ஷஹின் ஷா அஃப்ரிடி வந்த வேகத்திலே ஒரு சிக்ஸரை விளாசினார். ஹார்திக் பாண்டியாவினுடைய இறுதி ஓவரிலே 2 சிக்ஸர்கள், வருண் சக்கரவர்த்திக்கு 1, குல்தீப் ஜாதவிற்கு 1, பாண்டியாவிற்கு 2 என்று சொல்லி 4 சிக்ஸர்களை விளாசினார் ஷஹின் ஷா அஃப்ரிடி. ஆட்டமிழக்காது 16 பந்துகளில் 33. சுஃபியான் முகியும் 6 பந்துகளிலே 10. கடைநிலை ஆட்டக்காரர்கள் கொஞ்சம் கை கொடுக்க 127 ஓட்டங்களை Pakistan பெற்றுக்கொண்டது. ஹார்திக் பாண்டியா 3 ஓவர்கள் 34க்கு 1, ஜஸ்பிரித் பும்ரா 28க்கு 2, வருண் சக்கரவர்த்தி 24க்கு 1, குல்தீப் ஜாதவ் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படுபவர். இங்கிலாந்து தொடரில் பெஞ்சிலே வைக்கப்பட்டார் தொடர் முழுவதுமாக. கடந்த போட்டியிலும் கூட ஆட்டநாயகன் விருதை வென்றிருந்தவர் குல்தீப் ஜாதவ் இன்று 18 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், அதுவும் ஒரே ஓவரிலே 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அக்சார் பட்டேல், மற்ற வீரர்களை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம். 2020 உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியிலும் கூட இவருடைய கண்ட்ரிபியூஷன் என்பது மறக்க முடியாதது. அதே மாதிரி தான் இன்றும் முக்கியமான போட்டியில் Pakistan உக்கு எதிராக 18க்கு 2 பதிலளித்த இந்தியாவுக்கு அபிஷேக் சர்மா ஆரம்ப வீரர் 13 பந்துகளிலே 2 சிக்ஸர் 4 பவுண்டரிகளோடு 31 ஓட்டங்கள். கடந்த போட்டியிலும் கூட 16 பந்துகளில் 30 ஓட்டங்கள் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிராக பெற்றவர். இன்று 13 பந்துகளில் 31. ஷஹின் ஷா அஃப்ரிடியுடைய முதலாவது பந்து வீச்சு பவுண்டரி, கடந்த போட்டியில் முதலாவது பந்து வீச்சு சிக்ஸர். அதே போன்று ஷஹின் ஷா அஃப்ரிடியினுடைய இரண்டாவது பந்து வீச்சு சிக்ஸர் என்று சொல்லி அதகலம் புரிந்தார் ஆரம்ப வீரராக. சுப்மான் கில் இன்று சாய் மாய்பினுடைய பந்து வீச்சிலே 10 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். அழகான ஒரு பந்து, நேர்த்தியான ஒரு பந்து, ஸ்டம்பிங் முறை மூலமான ஆட்டமிழப்பு செய்யப்பட்டிருந்தார். சூரியகுமார் யாதவ் Pakistan உக்கு எதிராக 5 போட்டிகளில் 68 ஓட்டங்கள் மட்டும்தான். Pakistan உக்கு எதிராக இவர் சிறப்பாக விளையாடுவதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இன்று பர்த்டே பாய் மிகச் சிறப்பாக அணிக்கு வெற்றியையும் தேடிக் கொடுத்திருக்கிறார். 47 ஓட்டங்கள் ஆட்டமிழக்காது. திலக் வர்மா 31 பந்துகளில் 31, சிவம் துபே 7 பந்துகளிலே 10 ஓட்டங்கள். இன்று சஞ்சு சம்சனுக்கு கடந்த போட்டியிலும் துடுப்படுத்தாட சான்ஸ் கிடைக்கவில்லை, இன்றும் கிடைக்கவில்லை. இதுதான் ஒரு வேதனையான ஒரு விஷயம். India இதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற கேள்விகள் வருகின்றன. சாய்மாய் 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார் 35 ஓட்டங்களுக்கு. ஷஹின் ஷா அஃப்ரிடி 2 ஓவர்கள் 23 ஓட்டங்கள், விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. குல்தீப் ஜாதவ் இன்றைய போட்டியிலும் ஆட்டநாயகன் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். இன்று நடுவராக கடமையாற்றியிருந்த ருச்சிர பல்லிய குருகே இலங்கையைச் சேர்ந்த நடுவர் அதிகமான விமர்சனத்தை சந்தித்திருந்தார். இந்தியாவுக்கு எதிராக Pakistan உக்கு எதிராக இந்திய வீரர்கள் ஆட்டமிழப்பு கேட்ட 4 சந்தர்ப்பங்களிலே 3 சந்தர்ப்பங்களை ஆட்டமிழப்பாக வழங்கியிருந்தார். பின்னர் DRS முறை மூலமாக 3 ஆட்டமிழப்பு மாற்றப்பட்டிருந்தது. இதே போன்று 2 Pakistan பந்து வீச்சாளர்கள் ஆட்டமிழப்புக்காக கோரிக்கை விடுத்தப்பட்ட போது 2 ஆட்டமிழப்புகளையும் வழங்கவில்லை. DRSக்கு போயிருந்தார்கள். அந்த 2ம் ஆட்டமிழப்பாக அமையவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இதுவும் கொஞ்சம் விமர்சனத்தோடு இன்றைய நாளிலே பார்க்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. எது எவ்வாறாயினும் கூட ஒரு விறுவிறுப்பான ஒரு போட்டியாக இருக்கும் என்று சொல்லி நம்பப்பட்ட ஒரு ஆட்டம் உப்புச்சப்பற்ற ஆட்டமாக நிறைவுக்கு வந்திருக்கிறது. Pakistan மற்றும் இந்திய அணிகள் தான் இந்த குழு ஏயிலிருந்து அடுத்த சுற்றுக்கு தேர்வாக போகின்றன என்பதிலே மாற்றம் இல்லை. சில வழிகளில் இன்னும் ஒரு ஆட்டத்தை இந்த இரண்டு அணிகளும் விளையாடப் போகின்றனவா? விளையாடினால் அந்த ஆட்டத்தையும் நாங்கள் பார்த்து ரசிப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லி நம்பலாம். இந்த போட்டியிலே நிலைநாட்டப்பட்ட சில சாதனைகளை ஞாபகப்படுத்தலாம். இந்தியாவுக்கு எதிராக Pakistan 2007ஆம் ஆண்டு ஜோஹன்னஸ்பர்க்கில் 8 சிக்சர்களை விளாசியது. அதற்கு பின்னர் இப்போது 7 சிக்சர்கள் விளாசப்பட்டிருந்தன என்பதும் கவனிக்கத்தக்கது. இது ஒரு ஆச்சரியமான புள்ளி விவரம். இந்திய ஓபனர் ஒருவர் 11 ஆண்டுகளுக்கு பின்னர் Pakistan உக்கு எதிராக 30 ஓட்டங்களை கடந்திருக்கிறார். இறுதியாக ஷிகார் தவான் 2014 கடந்திருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. ஒரு நாள் உலக கிண்ண போட்டிகளிலே 8-0, T20 உலக கிண்ண போட்டிகளிலே 7-1, சாம்பியன் ட்ரோபியிலே 3-3, ஆசிய கிண்ண போட்டிகளிலே 10-6 என்று சொல்லி மல்டி நேஷன் போட்டிகளிலே இந்தியாவினுடைய ஆதிக்கம் Pakistan உக்கு எதிராக தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நான் தில்லையம்பலம் Tharaneetharan. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு தடவை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.